அந்த நாலு கார்னர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல செவ்வாய்ன்னு எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல, இல்லைன்னா ஒருத்தர் ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அவருக்கு முப்பத்தொன்பது வயசு நெருங்கும் பொழுது பிரஷர், கொலஸ்ட்ரால், சுகர் இதுல ஏதாச்சும் ஒன்று வந்துடும். ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருக்கு, சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருக்கிறத பாக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கு. யாருக்கு மணின்னு ஒரு குடும்பத்துல பேர் இருந்தாலும் அவங்க குடும்பத்துல காலுக்கு கீழே ஆக்சிடென்ட் ஆகி எலும்புகளும் உடஞ்சு பிளேட் வச்சிருப்பாங்க. எனக்கும் வேற ஜோசிக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க தொடர்ந்து எட்டு வாரம் கோயிலுக்கு விளக்கு எடுத்து சரியாயிரும் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் கிடையாது.
ம்.
உனக்கு பிரச்சனை இருக்குது, நீ என்ன செஞ்சாலும் பிரச்சனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அப்ப இந்த பரிகாரங்கள் அப்படின்னு சொல்றாங்க சார்.
பரிகாரம்னா பொய்யுங்க, அதெல்லாம் ஃப்ராடு வேலை. நான் ஓப்பனாவே சொல்றேன், ஃப்ராடு பரிகாரம் எல்லாமே ஃப்ராடு.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாடி ஜோதிடர் கா பார்த்திபன் இணைந்திருக்காரு. ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம வந்து நாடி ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ இன்னைக்கு மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு ஜாதகத்துல எந்த அளவுக்கு பங்கு இருக்கு?
ம்
ஆஹ் ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த மாதிரியான வியாதிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அவங்களோட ஜெனரேஷனுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கணிக்க முடியுமா?
கண்டிப்பா அதுதான் அது முக்கியமான வேலை. எல்லா வைத்தியர்களுக்கும் ஜோசியம் தெரியும், இப்ப இருக்கவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஒருவேளை அது மெஷின் வந்துருச்சு இல்லையா, ஸ்கேனிங் மிஷின் வந்துருச்சு, ஜோசியர் வேலை குறைஞ்சு போச்சு. நாடி பிடிச்சு பார்த்து இல்லைன்னா ஜோசியம் பார்த்தா அவருக்கு அந்த நோய் இருக்குன்றதே ப்ரூவ் பண்றாங்க, உறுதிப்படுத்தினாங்க ஒரு காலத்துல. இப்ப போய் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வா, ரிப்போர்ட் எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு சுகர் வரும் அப்படிங்கிறது, சுகர் வந்துருச்சு அப்படிங்கறத அவனுடைய ரத்தத்துல சாப்பிட்டு சாப்பிடாம இப்படி எடுத்து பார்க்கணும்.
ம்.
அன்னைக்கு அவனுக்கு இல்லாம இருந்துச்சுன்னா சுகர் இல்லைன்னா ரிப்போர்ட் கொடுப்பாரு டாக்டர்.
ம்.
அது கரண்டா இருக்கணும்.
ம்.
அப்படி இல்லாட்டினா அவர் என்ன செய்வாருங்க, செக் பண்றவரு இல்லைன்னு தான் சொல்லுவாரு. ஆனா ஒரு மனிதன் பிறந்த உடனே அவன் ஜாதகத்தை பார்த்துட்டு இவனுக்கு முப்பத்தொன்பது வயசுல சுகர் வந்துடும் சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா அவனோட விதி அது. ஒரு ஜாதகத்தை பாக்குறீங்க, நான் ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, இதை இதை பா நான் என்னுடைய வீடியோ பாக்குறவங்களுக்கு ஜாதக அறிவு தேவையில்லை, நான் சொல்றதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க, ராசின்னு எழுதியிருக்கும், அதுல நான் கட்டம் போட்டிருப்பாங்க, அதுல நாலு கார்னர் கட்டத்தை எடுத்துக்கோங்க. அது அது பேர் வந்து மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி. அந்த கட்டம் பேரு. உங்களுக்கு ராசி பேரு தெரிய தேவையில்லை. அந்த நாலு கார்னர் எடுத்துக்கிட்டீங்க, அதுல செவ்வாய்ன்னு எங்கேயாச்சும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல, இல்லைன்னா ஒருத்தர் ஜாதகத்தை பாத்தீங்கன்னா அவருக்கு முப்பத்தொன்பது வயசு நெருங்கும் பொழுது பிரஷர், கொலஸ்ட்ரால், சுகர் இதுல ஏதாச்சும் ஒன்று வந்துடும், ஓகேங்களா? அவர் வந்து சதா ரத்தம் தொடர்பான விஷயங்களால் போராடிக்கிட்டே இருப்பார், கஷ்டப்பட்டுட்டே இருப்பார். ஒரு ஜாதகத்துல ரத்த செவ்வாய் வந்து வக்கரமோ பரிவர்த்தனை ஆச்சுன்னா அவரும் ரத்தம் தொடர்பான பிரச்சனைக்கு கஷ்டப்படுவார். ஒரு ஜாதகத்துல சூரியனுடன் குரு சேர்ந்திருந்தா அல்லது சூரியனுக்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுல குரு இருந்தா அவங்க வீட்டுல கண்டிப்பா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
கேட்டோன்னே சொல்லுவாங்க, அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போன மாசம் தான் போய் சேர்ந்தாருன்னு. இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காரு, அம்மாவுக்கு வந்துச்சு அப்படின்னுவாங்க. நீங்களும் கவனமா இருக்குன்னு சொல்ல வேண்டியதான். ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருக்கு, சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருக்கிறத பாக்குறோம் அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பப்பையில நீர் கட்டி ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கு, இல்லைன்னா கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய அளவுக்கு சூழல்கள் போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ஜாதகத்தை பாக்குறோம், சுக்கிரனும் சந்திரனும் ஒன்னா இருக்கு, அதே ஜாதகத்துல சூரியன் புதன் ஒரு கட்டத்துல இருக்குன்னா குழந்தை பிறப்புக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்காது, தாம்பத்தியமே நடக்காது. தாம்பத்தியம் நடந்தாலும் ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கும். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனு, பிளட் பிளட்ல வந்து ஏதோ ஒரு இடத்துல கிளாட் ஆகுறது இருக்கும். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா பல்லு உடையும். சூரியனும் சனியும் சேர்ந்துச்சுன்னா இளநரை வரும், எலும்பு உடையும். சனி வக்ரமோ பரிவர்த்தனையாசம் இடுப்பு கீழே கூடிய எலும்பு உடையும். இப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, டாக்டர் ஒரு ஜா ஒரு ஒருத்தர் நாடி பிடிச்சு பாக்குறாரு, ஒரு சித்த வைத்தியர், இல்லைன்னா ஒரு டாக்டர் ஸ்டெதஸ்கோப் வச்சு பாக்குறாரு, ஸ்கேன் எடுத்து பாக்குறாரு, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லுவாரா? சொல்ல முடியாது. ஆனா ஜோசியத்தை சொல்லலாம், உங்களுக்கு வந்து எலும்பு உடையும். அப்ப பேர் வச்சு சொல்லலாம். இப்ப சாந்தின்னு யாராச்சும் வச்சிருக்கு, ஒரு வீட்டுல பேர் இருக்குது, ஈஸ்வரின்னு பேர் இருக்கு, இந்திரான் பேர் இருக்கு, ஈஸ் இஸ்ன்னு முடியுது, விக்னேஷ், ரமேஷ், சுரேஷ்ன்னு முடியுது, இந்திரன் முடியுது, ராஜேந்திரன், கஜேந்திரன் முடியுது. இது மாதிரி யாருக்கு பேர் இருந்தாலும் சரி, மணின்னு பேர், யாருக்கு மணின்னு ஒரு குடும்பத்துல பேர் இருந்தாலும் அவங்க குடும்பத்துல காலுக்கு கீழே ஆக்சிடென்ட் ஆகி எலும்பு கிலும்பு உடஞ்சு பிளேட் வச்சிருப்பாங்க. வேலு பாண்டின்னு பேர் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டுல யாராச்சும் ஒருத்தவங்க பல்லு செட்டு மாட்டிருப்பாங்க, தைராய்டு மாத்திரை யாராச்சும் ஒருத்தாலும் சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அப்ப நீங்க ஜாதகம் பார்க்க தேவையில்லை, பேரை கேட்டாலே பாதி நோய் சொல்லிடலாம்.
அது எப்படி சார் கணிக்கிறீங்க?
இல்லைங்க, ஒரு ஜாதகத்துல எங்களுக்கு தானே வேலை. ஒரு மனிதனுடைய பேர் எப்படி உற்பத்தி ஆகுது, அவனுடைய வாழ்க்கை எப்படி உற்பத்தி ஆகுது, அவனுக்கு எப்படி நோய் உற்பத்தி ஆகுது, இதுக்கெல்லாம் நம்மளுடைய கால கணிதங்கள் என்ன சொல்லுதுன்ற காம்பினேஷனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
ம், ம்.
நாங்க ஒன்றும் தியானம் பண்ணிட்டு நடு ரோட்ல உட்காந்து அதெல்லாம் செய்யல. ஒரு ஜாதகம் இருக்குது, ஒரு லட்சம் ஜாதகம் பாக்குறோம், ஐம்பதாயிரம் ஜாதகம் பாக்குறோம். உடனே என்னடா நீங்களாம் ஐம்பதாயிரம் ஜாதகம் பாத்துக்கலாம் நிறைய பேர் கமெண்ட் போடுவான். ஏன்னா என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க.
ம்.
ஒரு தாள் பத்து ஜாதகம் கொடுத்தா கூட எனக்கு பதினஞ்சாயிரம் ஜாதகம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ம்.
அப்ப ஆஹ் இதே வேலை, இதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை, மென்டல் மாதிரி இருக்கிறோம்.
ம்.
அப்போ டெய்லி வரக்கூடிய ஜாதகங்களை காம்பினேஷன் எடுக்கிறோம், நோட்ஸ் எடுக்கிறோம். எங்களை என்னை சுத்தி பத்து நோட்டு கிடக்கும், எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஜாதகத்துல இது நடந்தா இது நடக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை பாக்குறோம், ஆஹ் சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்குது, உங்களுக்குள்ள தாம்பத்தியம் இல்லையா, குழந்தை இல்லையானா ஆமா சார்னு சொல்லுவாங்க. அப்ப நான் நோட் படுக்கிறேன், எல்லாத்தையும் செக் பண்றேன். அப்ப ஒரு ஜாதகத்தை பாக்குறப்ப இந்த காம்பினேஷன் இருந்தா அந்த பேர் வருது.
ம்.
அப்ப சனி பவரா இருக்கும்போது சாந்தி, ஈஸ்வரி, சாரதா, ச அந்த மாதிரி பேர் வருது. அவங்க குடும்பத்துல இடுப்பு எலும்பு உடையுது. ஓகேங்களா?
இப்ப நீங்க பெயர்கள் சொல்றீங்க இல்லையா, இப்ப சாந்தி, ஈஸ்வரி, ஈசில முடியறதெல்லாம் சொன்னீங்க இல்லையா? சோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு பெயர் வைக்கிறதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும்ன்றத நீங்க சொல்றீங்களா?
நீங்க என்ன பேர் வச்சாலும் தப்பு வரும்னு நான் சொல்றேன்ல.
அப்ப என்ன?
அதாவது வந்துங்க என்ன சொல்றதுன்னா, இங்க ஒரு பத்து சீட் இருக்கு, பத்து சீட்ல ஏதாச்சும் ஒரு சீட் எடுக்கணும், வாழணும் இல்லையா?
ம். ம்.
பத்து சீட்லயும் பிரச்சனையும் இருக்கு. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஒரு பிரச்சனை. வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இறைவனுக்கே கிடையாது. இறைவன் ஒரு அவதாரம் எடுத்துங்க வந்தா கூட ராமன அவதாரம் எடுத்து அனுப்பிச்சு வச்சாங்க. என்னாச்சு? பொண்டாட்டி காட்டுக்கு அனுப்பிச்சுட்டான், காட்டுக்கு அனுப்பிச்சு பொண்டாட்டி ராவணன் திட்டு போயிட்டான். அந்த பொம்பளை இங்க வந்த பொம்பளை அதுக்கு வீட்டுக்காரர் சந்தேகப்படுறான்னு பூமாதேவிக்குள்ள போயிருச்சு. இவரு போய் ராமேஸ்வரர் செத்து போயிட்டார். முடிஞ்சு போச்சா? சோழி முடிஞ்சு போச்சா? அப்ப யாராக்கா இருந்தாலும் பிரச்சனை இருக்கு. எந்த பேர் எடுத்தாலும் அவங்க ஜாதகத்துல கூடிய பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
அதிக தாக்கம் இல்லாம கொஞ்சம் ஒரு சேஃப் அப்படி ஏதாவது யோசிக்கோங்க.
ஆஹ் அப்படி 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 எதுவுமே அப்படி எதுவுமே இல்லை.
அப்படி எதுவுமே இல்லை. எல்லா பேருக்கும் அவங்க அவங்க வாழ்க்கைக்கு உண்டான தன்மைகள் இருக்கு. இப்ப ஒரு பேர் வந்து ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்க தானே ஆகலாம். ஆனா உங்களுக்கு பேர் வைக்கணுன்றதே விதியே இருக்கு இல்லையா? உங்களால வேற பேர் வைக்க முடியாது. இந்த பேர்ல தான் வாழணும், இந்த வாழ்க்கை தான்.
சரி, இப்ப சிலவங்க எல்லாம் இப்ப இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எல்லாம் மாத்திக்கிறாங்களே சார் பேர்.
அவங்க அவங்க என்னங்க மாத்திக்கிறாங்க?
சரி.
ஒண்ணும் கிடையாதுங்க. எப்படி வச்சாலும் அந்த பேர் வந்துருதுங்க, அதனுடைய தன்மை வந்துருது. சரிங்களா? ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க இப்படி நம்ம மாத்தி வச்சிட்டோம், அப்படி மாத்தி வச்சிட்டோம், எல்லாமே அதனுடைய தன்மையை வெளியெடுத்துட்டு வந்து கொடுத்துருது. அப்ப ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயம் எனக்கும் வேற ஜோசிக்காரங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவங்க ஒரு ஜாதகத்தை பாக்குறோம், ஏழாம் இடத்துல அசுப கிரகங்கள் நிக்குது, ஏழாம் இடத்துல அசுப கிரகங்கள் பாக்குது, எட்டுல ராகு நிக்குது, ரெண்டு வேற கிரகங்கள் கிடைக்குது, கல்யாண பிரச்சனை இருக்குது, தொடர்ந்து எட்டு வாரம் கோயிலுக்கு விளக்கு எடுத்து சரியாயின்னு சொல்லக்கூடிய ஜோசியர் நான் கிடையாது.
ம்.
உனக்கு பிரச்சனை இருக்குது, நீ என்ன செஞ்சாலும் பிரச்சனையை அனுபவிச்சு தான் ஆகணும்.
அப்ப இந்த பரிகாரங்கள் அப்படின்னு சொல்றாங்க சார்.
பரிகாரம்னா பொய்யுங்க, அதெல்லாம் ஃப்ராடு வேலை. நான் ஓப்பனாவே சொல்றேன், ஃப்ராடு. பரிகாரம் எல்லாமே ஃப்ராடு. ஓகேங்களா? பரிகாரம் ஃபுல்லா ஃப்ராடு. இறைவனை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்க லைஃப் அப்படிங்கிறது வந்துங்க பியூரான லைஃப். இப்ப நீங்க என்ன செய்றீங்கன்னா, மனு எழுதி இறைவன் மூஞ்சில தூக்கி அடிக்கிறீங்க. நீ கொடுத்த வாழ்க்கை எனக்கு கேவலமா இருக்குடா, அசிங்கமா இல்லையா, மாத்தி கொடுறான்னு சொல்றதுதான பரிகாரம். இறைவன் எவ்வளவு யோசிச்சு உங்களுக்கு லைஃப் கொடுத்துருக்காரு, உங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த யூனிக்னஸ் வேண்டான்னு சொல்லிட்டு அப்போ உங்களுக்கு அவ்வளவு அறிவா இருக்கு. என்ன என்னுடைய ஹார்ட் வந்து எண்பது தடவை துடிக்கணும்னு நானா கவுண்ட் பண்ணி எழுதி கொடுத்தேன் லெட்டர், அது துடிக்குதா இல்லையா? என்னுடைய லிவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா இல்லையா? என்னுடைய லங்ஸ் எல்லாமே சிஸ்டம் எல்லாம் நான் கேட்காம தானே ஒர்க் பண்ணுது. அப்ப எனக்கு தெரிஞ்ச வாழ்க்கை மட்டும் ஏன் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா அதுல நம்ம கான்சியஸா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு நான் ஷூ போடுறேன், ஷூ வந்து கொஞ்சம் டைட்டான ஒரு நம்பர் கம்மியா எடுத்துட்டேன், என்ன ஆகுங்க? கடிக்க ஆரம்பிக்கும், உட்காரவே முடியாது, வலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அது என்ன ஆகுதுன்னா என்னுடைய சிந்தனை முழுவதும் அங்க போய் மாட்டிக்குது. அதே போலவே மனிதனுடைய வாழ்க்கையில சிந்தனைகள் அப்படிங்கிறது ஏன் திருப்பி திருப்பி அவனுக்கு வேதனை கொடுக்குதுன்னா, அதுல ஏதோ அவன் இரிட்டேட்டடா மாட்டிக்கிட்டு இருந்தான், அதனாலதான் அது இருக்குது. இப்ப நான் என்னுடைய கால்களையும் கைகளையும் நான் உணரல, ஏன் வந்து என்னுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் மட்டும் உணர்ந்துகிட்டு இருக்கேன்னா அது ஏதோ சிக்கல் இருக்குது. ஒருவேளை அந்த சிக்கலை சரி பண்ண முடிஞ்சுன்னா உங்களுக்கு சிந்தனை உற்பத்தி ஆகுதுன்றதான் கான்செப்ட்.
ம், ம்.
உங்களுக்கு துன்பமே வராது, ஜாலியா இருக்கலாம். அப்ப இதை ஏத்துக்கிறது, சில விஷயங்களை நம்ம ரொம்ப இரிட்டேட்டடா போய் மாட்டிக்காம இருக்கிறது தான் வந்து ஜோசியத்துல இருக்கக்கூடிய ரெமெடின்றது கிடையாது. இது உங்களுக்கு விதி இருந்தா தான் நடக்கும் அதுவும்.
ம், ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு மனிதனுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அது நடக்கும்.
ஓகே, இப்போ நீங்க முதல்ல சொன்ன மாதிரி இது மருத்துவத்துக்கும் ஜாதகத்துக்கும் உண்டான தொடர்பு.
ஆஹ் மருந்து கொடுத்தாலும் சரியாவாதுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மருத்துவத்தால் உடல் நல, இப்ப இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கோங்க, ஏழு நோயை தவிர இது எந்த நோயும் சரியாகாதுன்னு ஸ்டாண்டர்டாவே அவங்க சர்டிபிகேட்டே கொடுத்துட்றாங்க. எந்த இங்கிலீஷ் மெடிசன்லயாச்சும் போய் எத்தனை நோய் சரியாகும்னு கேளுங்க, ஏழே ஏழு நோய் தான் சரியாகும். அந்த ஏழு நோய் என்னன்னா சளி, தலைவலி, காய்ச்சல், அதாவே சரியாகிற நோய்கள். ஏன்னா அது திருப்பி வரும். சரிங்களா? அப்ப என்ன என்னன்றதை நான் சரியா புரிஞ்சுக்குங்க. இங்க வந்து நம்ம நிறைய விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருக்கோம் நாலேஜ் இல்லாம. அந்த நாலேஜ் எடுத்துக்கிட்டோம்னா ஜோசியம், மருத்துவம் எல்லாமே ஈஸியா புரிஞ்சிடும். எந்த நோயும் சரியாகாது. ஒருவேளை உங்களுக்கு ஹார்ட்ல பிரச்சனை வருது ஒருத்தருக்கு, அவருக்கு நீங்க ஆபரேஷன் பண்ணீங்கன்னா திருப்பி அந்த ஹார்ட் என்ன ஒரு ஓட்டா ஓட்டா ஹார்ட் தானே அவருக்கு. அப்ப அங்க எப்படி இருந்தாலும் அந்த கிரகங்கள் என்ன செஞ்சிருங்க, ஒரு பஞ்ச் பண்ணி விட்டுருந்தாங்க.
ம்.
அப்ப ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் டேமேஜ் ஆகியிருந்தால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லா அந்த பார்ட் பிரச்சனை வந்துட்டே இருக்கும்.
ஒருத்தருக்கு புதன் வக்ரமாவோ புதன் பரிவர்த்தனையாவோ புதன் விளிம்புல இருந்தா கண்டிப்பா சொரிஞ்சுக்கிட்டே தான் இருப்பாரு. ஸ்கின் அலர்ஜி வரத்தான் செய்யும்.
அது என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது
என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் வரும். எந்த வைத்தியராச்சும் நான் ஸ்கின் ட்ரீட்மெண்ட் சரியா கொடுத்துறேன்னு சொல்ல சொல்லுங்க. நான் அந்த தொழிலுக்கே வரல. ஜாதகத்தை பார்க்க தேவையில்லை, பேரை பார்க்க தேவையில்லை. இப்படி திரும்பி பார்க்கறோம், தென்னை மரம் இருக்குது அந்த வீட்டுல, அந்த வீட்டுல ஒரு அபாசனம் ஆயிரும். நீங்க நினைக்கிற மருந்து வந்து ஒருத்தர் கை போயிடுச்சு, அவருக்கு என்ன நோய்க்கு மருந்து சொல்லுவீங்க. நான் சொல்ற மருந்து கிரகத்துக்கு மருந்து இருக்குது. ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் மருத்துவங்களை சொல்லும். ஒரு ஜாதகம் என்பது கிரக அடிப்படையில் நோய்களை சொல்லும். ஆனா இது சரியாவதற்கு ஜாதகத்துல வழிகள் கிடையாது.